வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஆறு, சிற்றினம் சேராமை. குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி ஏழு. மனநலம் மண்ணுயிர்க் காக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். மனநலமானது மண்ணுயிர் காக்கம், அதாவது மனம் நன்றாக இருந்தால் நிலை பெற்ற உயிர்கள், மண்ணுயிர் என்னது மண்ணில் நிலைத்து வாழக்கூடிய இந்த உயிர்களுக்கு அது ஒரு ஆக்கம், அது ஒரு செல்வமாக அமையும். இனநலம் எல்லா புகழும் தரும். தாம் சேர்ந்திருக்கும் இனம் நல்லதாக இருந்தால் எல்லா வகையான புகழையும் அது கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்ல இருந்து ஒருத்தவங்களுக்கு மனநலம் நன்றாக இருந்தால் அது வந்து அந்த நிலை பெற்ற உயிர்களுக்கு, அந்த உயிர்களுக்கு மனநலம் நன்றாக இருந்தால் அது அவர்களுக்கு ஒரு செல்வமாக அமையும். அதே போன்று தாம் சேர்ந்திருக்கும் இனம் நன்றதாக இருந்தால் எல்லா வகையான புகழையும் அது அவர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மனம் நன்றாக இருப்பது நிலைபெற்ற உயிர்களுக்கு ஒரு செல்வமாகும். தாம் சேர்ந்திருக்கும் இனம் நன்றாக இருத்தல் எல்லா புகழையும் தரும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.